Madurai மாநகராட்சியில மேயரா இந்திராணி செயல்பட்டு வந்தாங்க. இந்திராணிக்கு அரசியல் முன் அனுபவம் எதுவுமே கிடையாது. ஆனா இவங்களோட கணவர் பொன்வசந்த் திமுக அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனோட தீவிர ஆதரவாளர். அதனால பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தயவுல பொன்வசந்த் தன்னோட மனைவி இந்திராணிக்கு மேயர் பதவி வாங்கி கொடுத்தாரு. இதுக்கு திமுகவினரே பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதுக்கிடையில தான் மதுரை மாநகராட்சியில சொத்து வரி முறைகேடு புகார் எழுந்துச்சு. இதுல மாநகராட்சி மேயர் இந்திராணியின் கணவர் பொன்வசந்தும் போலீஸ்ல சிக்கினாரு. மதுரை மாநகராட்சியில சொத்து வரி முறைகேடு புகார் எழுந்ததுக்கு அப்புறமா திமுக mayor indrani தன்னோட பதவியை திடீர்னு ராஜினாமாவும் செஞ்சாங்க. மேயர் ராஜினாமா செஞ்சதுக்கு அப்புறம் மதுரையில மாமன்ற குழுவே நடக்கல. அதுக்கு காரணம் மேயர் இல்ல, மண்டல தலைவர்கள் இல்ல, நிலைக்குழு தலைவர்கள் இல்ல அப்படின்னு மதுரை மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் solai raja குற்றம் சாட்டியிருக்காரு. மாதம் ஒரு தடவை மாமன்ற குழு நடத்தணும், அதுல மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான் மாமன்ற குழுன்னு ஒண்ணு இருக்கு. போன முறையும் சரி இந்த முறையும் சரி மக்கள் பிரச்சனையை பத்தி பேசவே முடியல. மாமன்றத்துல சொல்ல வேண்டிய கருத்தை ஆணையாளர்கிட்ட சொல்ல போறோம், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல ஆணையாளரை பார்த்துட்டு தான் போவோம், எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் முக்கியம் அப்படின்னு. ஆனா அந்த திமுக அரசுக்கு மாமன்றத்தை கூட்டி மக்கள் பிரச்சனையை கேட்கணும்னு எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. ஆனா அதிமுக அப்படி கிடையாது. ஆளும் கட்சியா இருந்தாலும் சரி இல்லனாலும் சரி மக்கள் பிரச்சனைக்காக என்னைக்குமே அதிமுக குரல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா மதுரை மாநகராட்சி அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஆணையாளர் சித்ரா விஜயனிடம் தனித்தனியா கோரிக்கை மனுக்களை அளிச்சிருக்காங்க. அதிமுக வார்டுகள் உள்ளிட்ட அனைத்து வார்டுகளிலுமே எந்த ஒரு அடிப்படை பணிகளும் நடைபெறல அப்படின்னு அந்த மனுல குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கப்புறமும் மாமன்ற கூட்டம் நடத்தல அப்படின்னா அதிமுக போராட்டம் நடத்தும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்தது மட்டும் இல்லாம துணை மேயரை வச்சு மாமன்ற கூட்டங்கள் நடத்தலாம், ஏன் துணை மேயரை திமுக புறக்கணிக்குது அப்படின்னு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க.
நான் வந்து எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட மன்ன முன்னேற்ற கழகத்தின் மாமன்ற குழு சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட பொதுச் செயலர் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க, எங்களுடைய மாவட்ட செயலர் முன்னாள் அமைச்சர் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்லூரார் அவர்களின் ஆலோசனைக்கு இணங்க இன்னைக்கு நாங்கள் வந்து மாமன்றத்தில் ஆணையாளரை பார்க்கறதுக்காக டைம் கேட்டிருந்தோம். அவங்க லெவன் தேர்ட்டிக்கு வர சொல்லியிருந்தாங்க. காரணம் மக்கள் பிரச்சனைக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னைக்கு இருபத்தஞ்சு மாநகராட்சிக்கு மேலே தமிழ்நாட்டில் இருந்தால் கூட கிட்டத்தட்ட மதுரை மாநகராட்சியில் மட்டும்தான் மாமன்ற குழுவே நடக்கலை. அது காரணம் மேயர் இல்லை, அஞ்சு மண்டல தலைவர்கள் இல்லை, ரெண்டு நிலைக்குழு தலைவர்கள் இல்லை. இப்போ வந்து முத ஒரு மாசம் மாமன்றம் நடக்கல, விட்டோம். இப்போ ரெண்டாவது தடவை இந்த மாசம் முடிய போது மாமன்றத்தை கூட்டவே இல்லை. உங்களுக்கு தெரியும், மதுரையிலோட மக்கள் தொகை வந்து இருபது லட்சம் மக்கள் தொகை. இருபது லட்சம் மக்களுக்காக மாசத்துக்கு ஒரு தடவை கூடுறதா மாமன்றம். அதுல வந்து நம்ம மக்கள் குறைய பேசுறதுக்கு தான் எங்கள் மக்கள் பிரதிநிதியான மாமன்ற குழு இருக்கிறோம். போன தடவையும் நாங்க மக்கள் பிரச்சனையை பேச முடியல, இந்த தடவையும் பேச முடியல. ஸோ நாங்க பேச வேண்டிய எங்க எங்க வார்டோட குறைகளை மாமன்றத்துல சொல்ல வேண்டிய கருத்தை ஆணையாளர்கிட்ட எழுத்துப்பூர்வமா அவங்கவுங்க லெட்டர் பேட்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லா பேருமே கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா பேருமே இன்னைக்கு கொடுக்க போறோம். ஆக எவ்வளவு நேரம் ஆனாலும் நாங்க ஆணையாளரை பார்த்துட்டு தான் போறோம். ஏன்னா எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் வேணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமோ மாமன்றத்தை கூட்டி மக்கள் பிரச்சனையை பார்க்கணுன்ற ஒரு ஒரு சிந்தனையும் கிடையாது, அவங்களுக்கு அக்கறையும் இல்லை. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி கிடையாது. எப்போதுமே ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்போம், மக்களோட தான் இருப்போம். அதனால பதினஞ்சு வார்டு மக்களுக்காக உள்ள பிரச்சனைகளை சொல்லிட்டு நாங்க எதிர்கட்சி தலைவர்னால இருபது லட்சம் மக்களுக்கான நூறு வார்டோட பொதுவான கோரிக்கையும் வச்சிருக்கிறோம். இதுல முக்கியமா கோரிக்கை என்னன்னா, ஒன்பதாவது மாசம் இதே மாமன்றம் கூடிச்சு. அந்த மாமன்றத்துல நாங்க எழுப்பின கேள்வி, நூறு வார்டுக்காக கேட்ட கேள்வி என்னன்னா, உங்களுக்கே தெரியும் வரி ஏய்ப்பு பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும். நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கனால அதை ரொம்ப டீட்டெயிலா நான் போக விரும்பல. அதே மாதிரி நீங்க எல்லாருக்கும் தெரியும், நிருபர்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு சேர்ந்து, நீங்களும் madurai வாசி, உங்களுக்கு சேர்த்து தான் நாங்க பேசுறோம். என் வீட்டுக்கோ என் எல்லாத்துக்கும் இல்ல, எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசல, எல்லா மக்களுக்காக உங்களுக்கு சேர்த்து தான் பேசுறோம்.